ஹே ஆல், பொதுவா நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் எதிராக நடந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கண்மூடித்தனமா அந்த விஷயத்தை நம்புறது மட்டும் இல்லாம நம்ம கற்பனைகளுக்கு ஏத்த மாதிரி இப்படியெல்லாம் நடந்திருக்குமோ, ஒருவேளை அப்படியெல்லாம் நடந்திருக்குமோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுவோம். அந்த எண்ணங்கள் நம்மளை எதை பத்தியும் யோசிக்க விடாம டக்கு டக்குன்னு சில தவறான முடிவுகளை எடுக்க வச்சிடும். இந்த கதை நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போகுதுன்னா, எப்பெல்லாம் நாம சில முக்கியமான முடிவுகளை எடுக்க போறோமோ அப்பெல்லாம் கொஞ்சம் நிதானமா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்க வேண்டிய முடிவையே எடுக்கணும். இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை தான் சுவாரஸ்யமான கதையோட தெரிஞ்சுக்க போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசர் ஒருத்தர் இருந்தாரு. பெருசா அவருக்குன்னு நண்பர்கள் யாரும் இல்ல. ஒரு நாள் தன்னோட அரண்மனை மாடத்துல இருந்து இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயம் மேல பறந்துகிட்டு இருந்த ஒரு பச்சை கிளி அவர் மேல வந்து விழுது. அதை எடுத்து பார்த்த அரசர் அந்த கிளிக்கு காயம் பட்டிருக்கிறத பாக்குறாரு. உடனே அரண்மனை மருத்துவர்களை கொண்டு அந்த கிளியோட காயத்துக்கு மருந்து போடும்படி சொல்றாரு. சில நாட்கள்லயே அந்த கிளியோட காயம் மெல்ல மெல்லமா மறைய ஆரம்பிச்சது. அதை பார்த்த அரசர், இந்த கிளிய இதுக்கு மேல அரண்மனையில வச்சு அதோட சுதந்திரத்தை பறிக்க கூடாது அப்படின்னு முடிவு செஞ்சு தன்னோட அரண்மனை மாடத்துல இருந்தே அந்த கிளிய பறக்க விடுறாரு. அந்த கிளியும் சந்தோஷமா வானத்தை நோக்கி பறக்குது. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த கிளி மறுபடியும் அரசர்கிட்டயே வந்துருச்சு. அந்த கிளிய மறுபடியும் பார்த்த அரசருக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். அந்த கிளிய பார்த்த அரசர், ஏ கிளியே, நீ சுதந்திரமா இருக்கணும் தானே உன்னை பறக்க விட்ட, நீ எதுக்காக மறுபடியும் இங்கேயே வந்துட்ட அப்படின்னு அது தலைய அன்போட வருடியபடி கேட்டதும் பதிலுக்கு அந்த கிளி அரசரை பார்த்து, அரசே, அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு பயங்கரமா அடிபட்டு இருந்துச்சு. சில பறவைகள் என்னை தாக்கிடுச்சு. அதனாலதான் அன்னைக்கு சரியா பறக்க முடியாம இங்க விழுந்துட்டேன். ஆனா நீங்க என்னை அப்படியே விடாம என் காயத்துக்கு மருந்து போட்டு சரி செஞ்சுங்க. உங்களோட அன்பு தான் என்னை இங்க திரும்பவும் வர வச்சுது. நீங்க மட்டும் அனுமதி கொடுத்தா நான் இங்கேயே உங்க கூடவே இருந்துடுவேன் அப்படின்னு மூச்சு விடாம பேசி முடிச்சுது. அந்த கிளி பேசினதை பார்த்த அரசருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த கிளி ஆசைப்பட்ட மாதிரியே அரண்மனையிலேயே தங்கறதுக்கு அனுமதி கொடுத்தாரு. அந்த கிளியும் சந்தோஷமா அரசரை சுத்தி சுத்தி வந்துச்சு. சில நாட்கள்லயே அரசரும் அந்த கிளியும் நல்ல நண்பர்களாவே மாறிட்டாங்க. அரசரும் அந்த கிளியை கேட்காம எதுவுமே செய்ய மாட்டாரு. இதை பார்த்த சில மந்திரிகளுக்கு அரசர் மேல கோபமும் அந்த கிளி மேல பொறாமையும் வந்துச்சு. இப்படியே கொஞ்ச நாட்களும் போச்சு. திடீர்னு ஒரு நாள் அந்த கிளி அரசர்கிட்ட வந்து, அரசே, எனக்கு என்னோட பெற்றோர்களை பார்க்கணும் போல இருக்கு. அன்னைக்கு அவங்கள சந்திக்க போலான்னு நினைக்கும் போதுதான் அடிபட்டு இங்க வந்து விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் என்னோட வீட்டுக்கு போகவே இல்லை. நீங்க அனுமதி கொடுத்தா நான் இன்னைக்கே என்னோட வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கே திரும்பி உங்ககிட்டயே வந்துடுவேன் அப்படின்னு பரிதாபத்தோட கேட்டதும் அரசருக்கும் வேற வழி இல்லை. ஆனா அவருக்கு அந்த கிளிய அங்க அனுப்புறதுக்கு மனசே இல்லை. ஆனாலும் அந்த கிளியோட ஆசைய நிறைவேற்றணும்னு நினைச்சாரு.
சரி, இப்போ நீ உன் வீட்டுக்கு போயிட்டு வா, ஆனா நீ சொன்ன மாதிரி நாளைக்கே என்கிட்ட வந்துடணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அந்த கிளியும் சந்தோஷமா தன்னோட வீட்டை நோக்கி பறந்து போகுது. தன்னோட பிள்ளைய பார்த்த அம்மா கிளிக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். அந்த குட்டி கிளியும் அரசரை பத்தின எல்லா விவரங்களையும் தன்னோட தாய் கிளி கிட்ட சொல்லுது. அதை கேட்ட தாய் கிளி, அப்படியா, அந்த அரசரை எனக்கு உடனடியா பார்க்கணும் போல இருக்கு, நிச்சயம் ஒரு நாள் அவரை சந்திக்க அரண்மனைக்கு வரேன் அப்படின்னு சொன்னுச்சு. இப்படியே அன்றைய நாளும் ஓடி போச்சு. மறுநாள் விடிஞ்சதும் அந்த கிளி அரசர்கிட்ட போகிறதுக்கு தயாராகிட்டு இருந்துச்சு. தாய் கிளிக்கு திரும்பவும் அது பிள்ளைய பிரியறதுக்கு மனம் இல்ல. ஆனாலும் அரசருக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்தணுமே. உடனே அந்த தாய்க்கிளி ஒரு அபூர்வமான பழத்தை கொண்டுட்டு வந்து தன் பிள்ளை கிட்ட கொடுத்து, இது ஒரு அபூர்வமான பழம், இதை சாப்பிட்டா முதுமை போய் இளமை திரும்பும், உன்னோட உயிரை காப்பாத்தின அரசருக்கு இத பரிசா கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லி அந்த பழத்தை கொடுத்து அனுப்புச்சு. அந்த கிளியும் தன்னோட தாய் கொடுத்த பழத்தை எடுத்துக்கிட்டு தன் வீட்ல இருந்து புறப்பட ஆரம்பிச்சது. நீண்ட நேர பயணம், உடலோ ரொம்பவும் சோர்வா களைப்பா இருந்துச்சு. ஒரு மரத்துக்கு கீழே வந்து ஓய்வெடுக்கலான்னு உக்காந்த கிளி அந்த பழத்தை தன் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு தூங்கிடுச்சு. அந்த நேரம் பார்த்து ஒரு விஷமுள்ள பாம்பு அந்த பழத்தை வந்து கடிக்க அதோட ஒட்டுமொத்த விஷமும் அந்த பழத்துல ஏறிடுச்சு. அது தெரியாத அந்த கிளி தூங்கி எழுந்ததும் அந்த பழத்தோட அரண்மனையை நோக்கி போச்சு. அந்த கிளிய பார்த்த அரசருக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். அந்த கிளியும் அரசர்கிட்ட இது ஒரு அபூர்வமான பழம்னு சொல்லி சாப்பிட கொடுத்துச்சு. அந்த நேரம் மூத்த அமைச்சர் ஒருத்தர் வந்து, அரசே, இந்த பழத்தை தாங்கள் சோதிக்காமல் உண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னதும், என்ன சொல்கிறீர்கள் அமைச்சரே, இவன் என்னுடைய உயிர் நண்பன், ஒருபோதும் எனக்கு தீங்கு விளைவிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த பழத்தை சாப்பிட போனாரு. அதை பார்த்த அரசவையில இருந்த மந்திரிகள் அமைச்சர்கள்னு எல்லாருமே அரசரை அந்த பழத்தை சாப்பிட வேணான்னு சொன்னாங்க. அரசரும் வேற வழி இல்லாம, நீங்கள் அனைவரும் கூறுவதால் இதை சோதிக்க முற்படுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பழத்துல இருந்து ஒரு துண்டை எடுத்து ஒரு வேலையாள் கிட்ட சாப்பிட கொடுக்கிறாரு. அவனும் அந்த பழத்தை சாப்பிட்ட கையோட இறந்தும் போறான். அதை பார்த்த அரசருக்கு அந்த கிளி மேல கடுமையான கோபம் வந்துச்சு. உடனே அந்த கிளிய தன்னோட வாள் எடுத்து வெட்டி வீழ்த்துறாரு. அந்த கிளியும் அங்கேயே இறந்து போகுது. மீதம் இருந்த பழத்தை தன்னோட அரண்மனை தோட்டத்துல புதைக்கும்படி சொன்னாரு. இப்படியே சில காலங்களும் ஓடி போச்சு. அந்த பழம் புதைக்கப்பட்ட இடத்துல இப்போ ஒரு பெரிய மரம் வளர்ந்து இருந்துச்சு. அந்த மரம் முழுவதுமே பழங்களா காய்ச்சி தொங்குச்சு. அதை பார்த்த அரசர் அந்த பழம் விஷம் வாய்ந்த பழம்னோ அதை யாரும் பறிச்சு சாப்பிடக்கூடாதுன்னு ஆணையிட்டு இருந்தாரு. ஊர் மக்களுக்கும் இந்த செய்தி தெரிஞ்சதால அந்த பழத்தை சாப்பிட யாருமே முன் வரல. இப்படியே கொஞ்ச நாட்களும் போச்சு. ஒரு நாள் பக்கத்து ஊரை சேர்ந்த வயதான தம்பதிகள் அரசரை சந்திக்கிறதுக்காக வந்தாங்க. அவங்களுக்கு தேவையான வசதிகளையும் அரசர் செஞ்சு கொடுத்திருந்தாரு. வயதான இருவரையுமே தன்னோட அரண்மனையிலேயே தங்க வச்சிருந்தாரு. பக்கத்து ஊர்ல இருந்து வந்ததால அந்த பழத்தை பத்தியோ அரசரோட ஆணை பத்தியோ அவங்களுக்கு தெரியாது. அந்த அரண்மனை தோட்டத்தை சுத்தி பார்க்க போகும்போது அந்த பழத்தை பார்த்த ரெண்டு பேருமே அதை பறிச்சு சாப்பிடுறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் அங்கேயே ஓய்வெடுக்கிறாங்க. தூங்கி எழுந்து பார்த்தா ரெண்டு பேருக்கும் ஒரே ஆச்சரியம். வயதான இருவருமே இப்போ இளம் ஜோடியா மாறி இருக்காங்க. உடனே இந்த செய்தி அரசருக்கு தெரிவிக்கப்பட்டுச்சு. அரசரால அதை நம்பவே முடியல. அந்த நேரம் பார்த்து தாய்க்கிளி அரண்மனையை நோக்கி அரசரை பார்க்கறதுக்காக வந்துச்சு. இந்த முறையும் அரசருக்காக அதே பழத்தை கொண்டுட்டு வந்துச்சு. அரசரை பார்த்த அந்த தாய் கிளிக்கு ஒரே சந்தோஷம், பூரிப்பு. அரசரை நலம் விசாரிச்ச கையோட தன் பிள்ளைய பத்தியும் கேக்குது. அங்க இருந்த அமைச்சர்ல ஒருத்தர் அந்த கிளி கொண்டு வந்த விஷம் நிறைந்த பழத்தை பத்தியும் அரசர் கொடுத்த தண்டனைய பத்தியும் சொல்றாரு. அதை கேட்ட தாய் கிளி கதறி அழ ஆரம்பிச்சது. அரசே, என் பிள்ளை அப்படிப்பட்டவன் அல்ல. நான் தான் அந்த பழத்தை உங்களுக்கு பரிசாக கொடுக்கும்படி கொடுத்து அனுப்பினேன். இது அபூர்வமான பழம். இதை உண்டால் முதுமை மாறி இளமை திரும்பும் அப்படின்னு சொல்லி தன் பிள்ளைய நினைச்சு கதறி அழ ஆரம்பிச்சது. அப்பதான் அரசருக்கு மெல்ல மெல்ல ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்குது. தன்னோட நண்பனான கிளி உண்மையிலேயே நல்ல பழத்தை தான் கொண்டு வந்துச்சு. இடையில தான் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கணும். அது தெரியாம அந்த கிளிக்கு தண்டனை கொடுத்துட்டோமேன்னு யோசிக்கிறாரு. ஆனாலும் அந்த தாய் கிளி சொன்னதை முழுமையா நம்பவும் முடியல. அந்த கிளி கொண்டுட்டு வந்த பழத்தை அரண்மனையில இருந்த ஒரு முதியவர் கிட்ட கொடுத்து சாப்பிடும்படி உத்தரவிட்டாரு. அந்த முதியவரும் ஒருவித பயத்தோடவே அந்த பழத்தை வாங்கி சாப்பிட யாருமே எதிர்பார்க்காத விதத்துல அவர் முதுமை மறைஞ்சி இளமை திரும்பிச்சு. அரண்மனையில இருந்த எல்லாருமே இதை கண்டு ஆச்சரியத்துல உறைஞ்சு போனாங்க. அந்த தாய் கிளி கிட்ட தன்னோட செயலுக்காக அரசர் மனம் வருந்தி மன்னிப்பும் கேட்டாரு. அப்பதான் அரசர் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறாரு. கோவத்துல நாம எடுக்கிற முடிவு என்னைக்குமே சரியா இருக்காதுன்னோ, எந்த சூழ்நிலைகள் வந்தாலுமே நம்ம நிதானத்தையும் அறிவையும் இழக்க கூடாதுங்கிறதையும் புரிஞ்சுக்கிறாரு. நம்ம கூட நிறைய நேரங்கள்ல நமக்கு எதிரான ஒரு சூழ்நிலை வரும்போது எதை பத்தியும் யோசிக்காம சட்டுன்னு ஒரு முடிவு எடுத்துருவோம். அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு அப்ப வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா அந்த சூழ்நிலையோட உண்மைத்தன்மை தெரியும் போதுதான் நாம எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை செஞ்சிருக்கோங்கிறதே நமக்கு தெரிய வரும். இப்போ இந்த கதையை கேட்ட பிறகு உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத சில கடினமான சூழ்நிலைகள் வரும்போது இந்த கதையை உங்க நினைவுல வச்சுக்கிட்டு அந்த சூழ்நிலைய ஒரு முறைக்கு இரண்டு முறை நல்லா யோசிச்சு பார்க்கணும். நாம எடுக்க போற முடிவையும் நிதானத்தோட எடுக்கணும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு அலுவலகத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அங்க உங்களுக்கு பிடிக்காதவங்க உங்களுக்கு எதிரா சில திட்டங்களையும் சில காரியங்களையும் செஞ்சிருப்பாங்க. அது எல்லாமே நமக்கு தெரியாம மறைமுகமா தான் நடந்திருக்கும். அதை புரிஞ்சுக்காத நாம நம்ம கோவத்தால நிதானம் இல்லாம அந்த சூழ்நிலைய தவறான முறையில கையாண்டிருப்போம். இதனால பாதிப்பு நமக்கு தான் வருமே ஒழிய அந்த திட்டத்தை போட்டவங்களுக்கு இல்ல. ஏன்னா அவங்களோட பிளானே நம்மளே ட்ரிகர் பண்ணி அந்த இடத்துல நம்மள ஒரு கெட்டவனா ஷோ பண்றதுதான். அதனால நீங்க எங்க எப்ப இருந்தாலும் எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் ரொம்ப நிதானமா யோசிச்சு எந்த முடிவா இருந்தாலும் எடுங்க. இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இந்த கதையும் நமக்கு உணர்த்தி இருக்கு. நீங்களும் உங்க லைஃப்ல இந்த மாதிரியான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் கேட்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.